அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி அமாவாசை நாள் பார்த்திங்கன்னா முன்னோர்களை வழிபடுவதற்கு ஒரு முக்கியமான நாளாகுங்க. அதே போல் முன்னோர்கள் வடிவில் இருக்கக்கூடிய காகத்திற்கு நம்ம சாதம் வைப்பதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லலாங்க. நம்ம எல்லா நாளிலுமே காகத்துக்கு சாதம் வைத்துட்டு வருவோங்க. ஆனால் ஆடி அமாவாசை நாளில் நம்ம விரதம் இருந்து காகத்திற்கு உணவு வைப்பதற்கு சில முறைகள் இருக்குதுங்க. அதன்படி தாங்க காகத்துக்கு நம்ம சாதம் வைத்தோம்னா முன்னோர்களுடைய ஆசையை பெற முடியுங்க. காகத்திற்கு அமாவாசை நாளில் நம்ம எப்படி சாதம் வைக்க வேணும், ஆடி அமாவாசை நாளில் நம்ம எப்படி விரதத்தை மேற்கொள்ள வேணும், ஆடி அமாவாசை நாளில் நம்ம செய்ய வேண்டியவை என்ன, செய்யக்கூடாதது என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் காகத்திற்கு எந்த நாளில் சாதம் வைப்பீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அமாவாசைங்கிறது பார்த்திங்கன்னா முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய நாளாகவும் சொல்லலாங்க. மாதந்தோறும் வருகிற அமாவாசை நாளில் நம்ம அனைத்திலுமே விரதம் இருந்து வழிபட முடியாதவங்க மூன்று அமாவாசையில் நம்ம கண்டிப்பாக விரதம் இருந்து முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்க வேணுங்க. அப்படி அமாவாசையான ஆடி அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுவதற்குன்னு சில வழிமுறைகள் இருக்குதுங்க. இதனை நம்ம கண்டிப்பாக பின்பற்ற வேணுங்க. ஆடி அமாவாசையில் விரதத்தை கடைபிடிப்பது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு உணவு வைப்பதற்குன்னு சில விதிமுறைகள் இருக்குதுங்க. அதன்படி தாங்க நம்ம காகத்துக்கு உணவளிக்க வேணும். முன்னோர்களுடைய ஆசை நமக்கு கிடைக்குங்க. அப்படி முன்னோர்களுடைய ஆசை கிடைப்பதால் நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா படிப்படியாக வளர்ச்சி ஏற்படுங்க. நம்முடைய பாவங்கள் அனைத்துமே குறைந்து விடுங்க. பித்ரு உள்ளிட்ட தோஷங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. அமாவாசைகளில் ஆடி அமாவாசை ரொம்பவே முக்கியமான அமாவாசையாங்க. தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையாகுங்க இந்த ஆடி அமாவாசை. அந்த நாளில் பார்த்திங்கன்னா பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா நம்ம பார்ப்பதற்காக பூமிக்கு வர புறப்படுவதற்கான காலம் என்பதாலும் ஆடி அமாவாசை ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. பொதுவாக அமாவாசை நாளுன்னு சொன்னாவே நம்ம காகத்திற்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இன்றளவுமே இருந்துட்டு தாங்க இருக்குது. காகத்திற்கு அமாவாசை நாளில் இலை போட்டு படையல் வைத்து அது சாப்பிட்ட பிறகு முன்னோர்களுக்கு படைத்து விட்டு நாமும் உணவு சாப்பிடக்கூடிய வழக்கம் இன்றளவும் இருந்துட்டு தாங்க வருது. எத்தனையோ பறவைகள் உயிரினங்கள் இருக்கும்போது அமாவாசை நாளில் காகத்துக்கு மட்டும் உணவு வைக்கப்படுவது ஏன்னு நிறைய பேர்த்துக்கு தெரிவதே இல்லைங்க. இதற்கு ஜோதிட ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் பல காரணங்கள் சொல்லப்படுதுங்க. அதே போல் காகம் பார்த்திங்கன்னா கர்ம வினைகளுக்கு ஏற்ப நன்மைகளையும் தீமைகளையும் வழங்கக்கூடிய கிரகமான சனி பகவானுக்குரிய வாகனமாகுங்க.
இதுதாங்க பூலோகத்தில் நம்ம செய்யக்கூடிய திதி தர்ப்பணம் போன்ற சித்தார்த்த காரியங்களை பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்களுக்கு கொண்டு போய் சேர்க்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் காகம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக குப்பையில் கிடக்கக்கூடிய பொருட்களையும் இறந்த எலி போன்றவற்றையும் சாப்பிடுங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம இலை போட்டு வைக்கக்கூடிய உணவுகளையும் காகங்கள் சாப்பிடுங்க. அதே போல் கர்ம வினைகளால் நம்ம எவ்வளவு கீழான நிலைக்கு போனாலுமே அவற்றை நீக்கி வாழ்க்கையில் ஏற்ற கொடுக்கக்கூடிய நிலையை கொடுக்கக்கூடும் என்பதால் காகத்திற்கு அமாவாசை நாளில் நம்ம உணவு வைப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறோங்க. அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்கள் சனீஸ்வரனின் வாகனமான காகத்தின் வடிவில் வந்து நம்ம வைக்கக்கூடிய படையலையும் உணவையும் நம்முடைய முன்னோர்கள் சாப்பிடுவதாக ஐதீகம் இருக்குதுங்க. நமக்கு நல்ல நேரம் இருந்தாலும் காகங்கள் நம்ம வைக்கக்கூடிய உணவுகளை உடனடியாக சாப்பிட்டு விடுங்க. ஒருவேளை நமக்கு நேரம் சரியில்லை, கெட்ட கர்மாக்கள் அதிகமாக இருக்குதுன்னா காகங்கள் சற்று யோசித்து தாமதமாகத்தாங்க நம்ம வைக்கக்கூடிய உணவை சாப்பிடும். சில நேரத்தில் பார்த்திங்கன்னா காகம் நம்ம வைக்கக்கூடிய உணவை சாப்பிடாமல் கூட பறந்து போய்விடுங்க. காகம் பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாகுங்க. முன்னோர்களின் வடிவமாகவும் காகங்கள் சொல்லப்படுதுங்க. காகங்கள் கரைவதற்கும் தலையில தட்டுவதற்கு பலன்கள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. நம்முடைய முன்னோர்கள் காக்கை வழியாக சில விஷயங்களை நமக்கு உணர்த்துவதாக ஐதீகம் இருக்குதுங்க. ஆடி அமாவாசை நாளில் காகத்திற்கு நம்ம உணவு எப்படி வைக்க வேணும்னு பார்க்கலாம் வாங்க. ஆடி அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடிய சமையலில் வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேணுங்க. குறிப்பாக முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை அன்றைய நாளில் செய்து படையல் போட்டு வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி முன்னோர்களுக்கு விருப்பமான உணவு வாழைக்காய், எள், நெய் கலந்த சாதத்தை காகத்துக்கு வச்சோம்னா முன்னோர்களுடைய ஆசை நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதுவும் சூரியனை சாட்சியாக வைத்து உச்சி பொழுதுலேயே காகத்திற்கு நம்ம உணவு வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி ஆடி அமாவாசை நாளில் காகத்திற்கு உணவு வைப்பதால் வாழ்க்கையில் படிப்படியான நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. ஆடி அமாவாசை நாளில் நம்ம என்ன பொருளை தானமாக கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆடி அமாவாசை நாளில் நம்ம தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதுலேயும் ஏழைகளுக்கு உணவு, உடை போன்றவற்றை நம்ம தானமாக கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் காகம் மற்ற விலங்குகளுக்கு நம்ம உணவளிப்பது ரொம்பவே முக்கியமாகுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னோர்களுடைய ஆத்மா காகன் வடிவில் தான் இருப்பதாகவும் நம்பப்படுதுங்க. விரதம் இருந்து சிவன் மற்றும் பார்வதி தேவியை நம்ம அன்றைய நாளில் வணங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் அன்றைய நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமான வழிபாடு செய்யலாங்க.
ஆடி அமாவாசை நாளில் மாலை நேரத்தில் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய படத்துக்கு தனியாக விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யலாங்க. முடிந்தவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முன்னோர்களுக்காக விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க. இப்படி நம்ம முன்னோர்களுக்கு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது அவர்களுக்கு மோட்சத்தை கொடுக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அதிகாலை மூணு ஆறு மணிக்கு amavasai திதி தொடங்கி ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி எட்டு மணி வரை amavasai திதி இருக்குதுங்க. அன்று வியாழக்கிழமை என்பதால் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையில் யமகண்டமும் இருக்குதுங்க. அதே போல் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு வரைக்கும் ராகு காலமும் இருக்குதுங்க. இதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க காலை ஏழு முப்பது மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் பகல் நேரத்தில் முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபடுவதற்கு ஏற்ற நேரம் பகல் ஒன்று இருபது மணிக்கு முன்பாக முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபட வேணுங்க. ஏன் அப்படின்னா ராகு காலம் யமகண்டம் நேரத்தில் முன்னோர்களை வழிபாடு செய்வதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. ஆடி அமாவாசை நாளில் நம்ம காகத்துக்கு சாதம் வைக்கும்போது என்ன விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேணும் பார்க்கலாம் வாங்க. நம்ம காகத்துக்கு சாதம் வைக்கும்போது எச்சில் படாத சாப்பாட்டை தாங்க வைக்க வேணும். சாப்பிட்டு முடித்து மீதம் இருக்கக்கூடிய எச்சில் சாப்பாட்டை நம்ம எப்போதுமே காகத்திற்கு வைக்கக்கூடாதுங்க. அதே போல் வீதியில் வரக்கூடிய நாய்களுக்கு இந்த சாப்பாட்டை வைக்கலாங்க. குறிப்பாக காகத்திற்கும் பசுமாட்டுக்கும் எச்சில் சாப்பாட்டை வைக்கக்கூடாதுங்க. காகமும் பசுமாடும் எச்சில் இலைகளிலிருந்து தானாகவே சாப்பிட்டுச்சுன்னா அதன் மூலமாக நமக்கு எந்த ஒரு தோஷமும் வராதுங்க. ஆனால் நம்ம கையால் எச்சில் சாதத்தை காகத்துக்கோ பசுமாட்டுக்கோ வைக்கக்கூடாதுங்க. அது ஒரு தீராத பாவமாகுங்க. அதே போல் உடல் அளவில் சுத்தம் இல்லாதவங்க காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் காகத்திற்கு சாதம் வைப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் அசைவ சாப்பாட்டா உங்களுடைய கைகளால் காகத்துக்கு வைக்காதீங்க. வீட்டில் அசைவம் செய்வதற்கு முன்னாடியே ஊற வைத்திருக்கக்கூடிய அரிசியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, பிஸ்கட்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த பொருட்களை காகத்துக்கு நீங்கள் வைக்கலாங்க. காகம் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே புழு பூச்சிகளை சாப்பிடக்கூடியதாகுங்க. இருந்தாலும் உங்களுடைய கைகளால் காகத்திற்கு அசைவ சாப்பாட்டை வைப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. காகங்களுக்கு நம்ம உணவு கொடுப்பதால் யமன் மகிழ்ச்சி அடைவாராமாங்க. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. அது யமனின் தூதுவன் என்றும் அழைக்கப்படுதுங்க. யமனும் சனியும் சகோதரர்களாவாங்க. அதனால் காக்கைக்கு உணவு வைப்பதால் இந்த இரண்டு பேரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவாங்களாங்க. ஆடி அமாவாசை நாளில் காகத்திற்கு உணவு வைத்து அந்த காகம் உணவை சாப்பிட்ட பின்னாடி தாங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க சாப்பிட்டு தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுவாங்களாம். நம்ம தினமும் காகத்திற்கு சாதம் வைத்து வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் சொல்லலாங்க. அதே போல் முன்னோர்களுடைய இறந்த தேதி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாயால அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. காகத்திற்கு நம்ம தினமும் சா காலையில் சாதம் வைக்கும்போது நிஜமாகவே பித்ருக்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செய்வினை கோளாறுகளானது நம்ம வீட்டு பக்கமே எட்டி பார்க்காதுங்க. இது வரைக்கும் இருந்து வந்த தீராத கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் காகத்திற்கு எந்த நாளில் சாதம் வைப்பீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.